அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் எல்லோருக்கும் தேவையான மூன்று அடிப்படையான விஷயங்கள் இருக்கிறது. எல்லாத்துக்கும் தேவை. ஒன்று என்ன அப்படின்னா, குழந்தை செல்வம் வேண்டும். யாருக்காவது குழந்தைகளின் மீது அன்பு இல்லாமல் இருக்குமா? வாரிசே வேண்டாம் என்கின்ற சிந்தனை இருக்குமா? இல்லை. எப்படி இருக்கீங்க என்று ஒருத்தவங்க கேட்பாங்க, நம்மளை பார்த்த உடனே குசலம் விசாரிப்பார்கள். நல்லா இருக்கிறோம்னு சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்பாங்க, கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்பாங்க. ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய கொஸ்டின் என்னென்னா, எத்தனை குழந்தைங்கன்னு கேட்பாங்க இல்லையா? சொத்து எவ்வளோ இருக்குது, சுகம் எவ்வளோ இருக்குது, எங்கே பங்களா வாங்கி போட்டிருக்கீங்க, எத்தனை கார் வச்சுருக்கீங்க, எத்தனை வீடு வச்சுருக்கீங்க, எவ்வளவு பேங்க் பேலன்ஸ் இருக்குது, இதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். யாரும் யார்கிட்டையும் பர்சனலாக இதை கேட்டுக்கிறது இல்லை. நெருங்கிய உறவுகளாகி ஆகிய போதிலும் கூட, கூட பிறந்த சகோதர சகோதரிகளாக ஆகிய பொழுதும் கூட இதுவெல்லாம் விசாரிப்பதும் இல்லை. அது நம்முடைய நாகரிகமும் அல்ல. அது பர்சனல், அவங்கவுங்களுக்கு விஷயம். அது நம்ம கேட்க கேட்கறது இல்லை, விரும்புறதும் இல்லை. ஆனால் குழந்தைகள் இருக்கிறதா என்று விசாரிக்கக்கூடிய வழக்கம் இருக்கத்தான் செய்கிறது. சொத்திருந்து என்ன, சுகமிருந்து என்ன, இதை அனுபவிக்கிறதுக்கு வாரிசு இல்லையே, இதை அனுபவிக்கிறதுக்கு எனக்கு குழந்தைகள் இல்லையே என்று ஏங்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி நமக்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் தரக்கூடிய விஷயங்களிலேயே ரொம்ப முக்கியமானது குழந்தை செல்வங்கள், பெற்ற பிள்ளைகள் இல்லையா? எவ்வளவுதான் டென்ஷனாக இருந்து வீட்டுக்குள்ளே வந்தாலும் அந்த குழந்தைகளை பார்த்த உடனே நம்முடைய சிந்தனையெல்லாம் மாறி போயிடுதே, ரிலாக்ஸேஷன் ஆயிரமா இல்லையா? எனவே குழந்தை என்பது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது பொருளாதாரங்கிறது ரொம்ப முக்கியமானது
Karim's Biryani Paradise at Liberty and catering services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
வாழ்க்கையில் இல்லையா? பொருளாதாரம் இல்லாமல் முடியாதுங்க. எதானாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையை நகர்த்துவதற்கு அடிப்படையான விஷயமாக பொருளாதாரம் இருக்கிறது. ரெண்டாவது, நாம் வாழுகிற சூழலிலே இயற்கையினுடைய அந்த பேர ஆற்றல்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். கடுமையான உஷ்ணகாலம் இது, கடுமையான வெப்பம் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் எல்லாருடைய மனசும் ஏங்குது, கொஞ்சோண்டு மழை பெஞ்சிராதா, இந்த பூமி குளிந்துராதா, இந்த கொஞ்சம் வெப்பமெல்லாம் தணிஞ்சிராதா என்று ஆசையாக இருக்குது எல்லாருக்கும் இல்லையா? அப்போ இயற்கையினுடைய தேவையை சார்ந்து தான் நாம் வாழுகிறோம். இந்த மூணுமே ரொம்ப முக்கியமுங்க. வாழ்க்கையில் பொருளாதாரமும் தேவை, அதை அனுபவிக்கிறதுக்கு வாரிசுகளும் தேவை, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இயற்கையின் சூழல் நமக்கு பேரானந்தத்தையும் பெருமகிழ்ச்சியும் தரக்கூடிய விதத்திலே அமைவதும் தேவை. பஞ்சம் ஏற்பட்டு விடக்கூடாது, பசி ஏற்பட்டு விடக்கூடாது, வறட்சி ஏற்பட்டு விடக்கூடாது, இதெல்லாம் ஏற்பட்டுக்கூடாது இல்லையா? இந்த மூணையும் பெறுறதுக்கு ரொம்ப சிறப்பான வழி ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. குர்ஆன் நிரூபிக்கக்கூடிய விஷயம்.
சூரா நூஹ் என்கின்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அந்த வசனத்தினுடைய விரிவுரையாளர்கள் பெருமக்கள் இப்படி சொல்லி தருகிறார்கள். இது வேண்டும், இந்த மூன்றில் எது வேண்டும் என்று யார் விருப்பப்பட்டாலும் அவர்கள் செய்ய வேண்டிய முதன்மையான விஷயம் என்னவென்றால் பாவ மன்னிப்பு அல்லாட்ட கேட்கணும். குல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. அல்லாஹ்விடத்திலே உங்கள் ரப்பிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள், அவன் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். யுர்சிலிஸ் ஸமா அலைக்கும் மித்ராரா, அவன் உங்கள் பாவத்தை மன்னித்து விட்டால் வானத்திலிருந்து மழையை கொட்டி உங்களுக்கு இயற்கை சூழலை பசுமையாக்கி தருவான், உங்களின் வறட்சியை, வெப்பத்தை, உஷ்ணத்தை போக்கி தருவான். ரெண்டாவது, வயும்திதுக்கும் அம்வாலின் வபனீன், உங்களுக்கு பொருளாதாரத்தை இன்னும் வளப்படுத்தி கொடுப்பான், உங்களுடைய பொருளாதாரத்தை இன்னும் பலமாக்கி தருவான், உங்களுக்கு குழந்தை செல்வங்களை கொடுப்பான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பான சகோதரர்களே, அப்ப பாவ மன்னிப்பு இஸ்திக்ஃபார் என்பது நம் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத இந்த மூன்று அம்சத்தை பெற்றுக்கொள்வதற்கான மிக எளிமையான வழி. அல்லாஹ்விடத்திலே தொடர்ச்சியாக நாம் நம்பிக்கையோடு அல்லாஹ்வின் நம் அல்லாஹ்வின் அருளின் மீது ஆதரவு வைத்து நாம் செய்து வருவோமேயானால் இந்த எண்ணத்திலே, இந்த மூன்றில் எதை வேண்டு வேண்டுகிற எண்ணத்திலும் நீங்கள் தொடர்ச்சியாக இஸ்திக்ஃபாரை செய்து வந்தால் நிச்சயமாக அதனுடைய பலனை உங்களால் அனுபவிக்க முடியும். சரி, இஸ்திக்ஃபார்னா எப்படி செய்கிறது? இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அதீம் என்று சொன்னாலே போதுமானது. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அதீம் என்று சொன்னாலே போதுமானது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி ஃபீ குல்லி யௌமின் சபஈன மர்ரா, ஒவ்வொரு நாளும் எழுபது தடவை நான் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்கிறேன் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. வேறொரு அறிவிப்புல வந்திருக்கு மிஅத்த மர்ரா, நூறு தடவை நான் செய்கிறேன்றாங்க. அப்போ இஸ்திக்ஃபார் பாவம் மன்னிக்கப்பட்ட நபியே செய்திருக்கிறார்கள் என்றால் அப்போ நாம எவ்வளவு செய்யணும் இல்லையா? இப்போ இஸ்திக்ஃபார் என்றால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொன்னாலே போதுமானது. இன்னைக்கு நான் ஒன்று சொல்லித்தர்றேன், அது ரொம்ப பெஸ்ட், the best இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார்லேயே ஆக தலை சிறந்தது என்று சொல்லலாம். அவ்வளவு சிறப்பானது. ஆனால் கொஞ்சம் நீளமானது, கொஞ்சம் நல்ல கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், மனப்பாடம் பண்ணிக்கொள்ளலாம். ஓ, எதுவும் முடியாதது என்று எதுவுமே இல்லையே. வழக்கமாக நாம் அதை படிக்க துவங்கிவிட்டால் தானாக அது மனதில் மனதுக்குள்ளே ஏறிவிடும். அந்த இஸ்திக்ஃபாருக்கு பேர் சையதுல் இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார்களிலெல்லாம் தலையானது என்று நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். அதை ஓதினால் என்ன கிடைக்கும்? அல்லாஹு அக்பர், உலகத்தில் கிடைக்கப்பெறாத பாக்கியம் கிடைக்கும். எல்லாரும் ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் கிடைக்கும். சொல்ல போனால் நம்ம வாழ்ந்ததற்கான அர்த்தம் கிடைக்கும். என்னங்க சொல்றீங்க, இவ்வளவு பீடிகை போடுறீங்களே, அப்படி என்ன கிடைக்க போகுதுன்னு கேட்குறீங்களா? அன்பான சகோதரர்களே, இந்த உலகத்தை விட்டு நாம் மரணிக்கும் நேரம் ஈமானோடு மரணிப்போம். மரணித்தால் சொர்க்கத்தை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹு அக்பர். அவ்வளவு பெரிய பலன் உள்ளதா? அவ்வளவு அதிகமான மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்தியை சொல்லக்கூடிய இஸ்திக்ஃபார் அது என்னங்க அது சொல்லித்தாங்க. கண்டிப்பாக நாங்கள் மனப்பாடம் செஞ்சு ஓதுறோம் அப்படிங்கிற ஆர்வம் உங்களுக்கு வெளிப்படுறது எனக்கு தெரியுது, புரியுது. சொல்லுகிறேன் கேளுங்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவர் ஒருவர் இந்த இஸ்திக்ஃபாரை காலையில் ஓதி மாலைக்குள்ளே அவர் மரணித்தால் அவர் பாவம் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்திற்குள்ளே செல்வார். எவர் ஒருவர் மாலையில் இதை ஓதி மறுநாள் காலைக்குள்ளே அவர் மரணித்தால் அவர் பாவம் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்திற்குள்ளே செல்வார். அல்லாஹ் அக்பர். சொர்க்கம் கிடைக்குதுங்கிறத தாண்டி வேற என்னங்க உலகத்துல வாழ்ந்ததுக்கான அர்த்தமா இருக்க முடியும்? ஏன்பா நாற்பது வருஷம் வெளிநாட்டில் போய் இருந்தேன்னு சொல்ற, ஏன் ஒரு காணி நிலம் கூட நீ வாங்குறது இல்லை, வாங்கலையா? நீ என்னத்தை தான் சேர்த்து வச்ச? நீ நாற்பது வருஷம் அங்கே இருந்து என்னையா புண்ணியம் அப்படின்னு கேட்குறாங்களா இல்லையா? கை விரிச்சு ஒண்ணுமே இல்லாமல் வரும் பொழுது. அதே நேரத்தில் பத்து வருடங்கள் வெளியூரில் இருந்தாலும் அவன் விவரமானவங்க, பத்து வருஷத்துல அவனுக்கானதை சேர்த்துக்கிட்டான், அவனுக்கான தயாரிப்பை செஞ்சுக்கிட்டான், விவரமான பையன் என்று சொல்றோமா இல்லையா? அதே மாதிரி தான் வாழ்ந்து முடித்ததற்கான அர்த்தம் என்ன? நாம் வாழ்க்கையின் முடியும் சமயத்திலே நமக்கான சொர்க்கம் உறுதி செய்யப்பட்டு விட்டது என்பதை இதைவிட பெரிய அர்த்தமாக இதை நாம் பார்க்க முடியும். இதை நம்ம கன்ஃபார்மாக அறியணும்னு சொன்னா, புரிஞ்சுக்கணும்னு சொன்னா டெய்லி ஓதணும். டெய்லி காலையில் ஒரு தடவை, ராத்திரி ஒரு தடவை சையதுல் இஸ்திக்ஃபாரை ஓதிவிட வேண்டும். நான் சொல்லுகிறேன், டிஸ்கிரிப்ஷனிலும் இதை தருகிறேன். நீங்கள் கூகுள் செய்து பார்த்தாலும் சையதுல் இஸ்திக்ஃபார் என்று போட்டாலே இந்த வசனங்கள், இந்த வாக்கியங்கள் எல்லாம், இந்த வார்த்தைகள் எல்லாம் அடங்கி இருக்கக்கூடிய இந்த செய்தி இமேஜ் ஃபைல்லையும் இருக்குது, டெக்ஸ்டாகவும் கிடைக்குது. அன்பான சகோதரர்களே, என்ன இஸ்திக்ஃபார் அது? அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய அபூஉ லக பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. மறுபடியும் சொல்றேன் கேட்டுங்க. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இதனுடைய பொருள் நீளமாக இருப்பதனாலே சுருக்கமாக இதனுடைய கருத்தை சொல்கிறேன். இறைவா, உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. நான் உன்னுடைய அடிமை, உன்னுடைய வாக்குறுதியின் கீழே வாழக்கூடியவன்.
நான் என்னவெல்லாம் தீமை செய்து விட்டேனோ அந்த அத்தனை தீமையிலிருந்தும் உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறேன். நான் அனைத்து விதமான காரியங்களிலிருந்தும் வெளியேறி விடுகிறேன், என்னுடைய பாவத்திலிருந்து வெளியேறி விடுகிறேன். நீ தான் மன்னிக்க வேண்டும், உன்னை தவிர மன்னிக்கக்கூடியவன் வேறு யார் இருக்கிறார்? இதுதான் இதனுடைய பொருளின் சாரம், கருத்து. இந்த இஸ்திக்ஃபாரை காலை ஒரு தடவை மாலை ஒரு தடவை ஓதிவிடுமையானால் அந்த நேரத்தில், அதாவது ஓதிய நே- நேரத்திலிருந்து மாலை வரை இடையிலே தான் ஏதாவது ஒரு நேரத்தில் நமக்கு மரணம் இருக்கும், அல்லது மாலையிலிருந்து மறுநாள் காலை வரை ஏதாவது ஒரு நிமிடத்தில் தான் நமக்கு மரணம் இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏதோ ஒரு சில நிமிடத்தில் தான் நமக்கு மரணம் என்பது இருக்கிறது. இதை ஓதினால் நிச்சயம் நமக்கு பாவ மன்னிப்பும் கிடைக்கும், உயர்தரமான சொர்க்கமும் கிடைக்கும். இதை உத்தம நபி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே நான் மேலே சொன்ன மூணு பலன்களையும் இதன் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போன்று வாழ்க்கைக்கான இலக்கணமாக அர்த்தமாக இருக்கிற சொர்க்கத்தையும் நம்மால் அடைந்து கொள்ள முடியும். முயற்சிப்போமாக. வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.